அடடடடா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காட்டுக்கு கண்ணு கட்டணும், அப்பா காவலுக்கு போக சொல்லியிருக்காங்க. அப்புறம் பெட்டிக்காரர் உங்களுக்கெல்லாம் காட்டுக்கு போன இது இருக்கா, அனுபவம் இருக்கா?
ஆ எங்களுக்கா அம்மா போயிருக்கோம்ல, நிறைய போயிருக்கோம்.
ஆ சரி, நான் ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன், முடிஞ்சா பாடுவீங்களா?
பாடுங்க. ஆ
பாடுவோமா? கூவுற குயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்லு கேட்டு, ஏ மாமா மயங்கிடலாமா? கூவுற குயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்லு கேட்டு, ஏ மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா? ஏ மனசு ஒரு ராகத்துல தினம் பாடி பாடி மெல்ல பறக்குது, மாமா நீ விலகும் அந்த நேரத்துல தினம் தேடி தேடி தானே கிளம்புது.
கிணற்றில் அச்சி வெள்ளம் கிட்ட வரும் நேரத்தில் அச்சா வரும். நீ ஓடாத நீரு நான் ஆலோலம் பாடும் காத்து மானே.
மாமா தீண்டிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா? கூவுற குயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்லு கேட்டு, ஏ மாமா மயங்கிடலாமா?
ஆ கூப்பிடு
வாங்க. ஏ தோழி வெளில வா.
தோழியை கூப்பிடு.
இன்னும் ரெடி ஆகலையா? உள்ள உட்காந்து சாம்பிராணி போட்டுக்கிட்டு இருக்கா தோழி.
சரி போம்மா, நான் படிக்கிறேன். அடித்தாலும் தன் தாயி தன் மகனை குடிச்சாத்தானே வெறுக்கிறார். கால் நொண்டி ஆனாலும் காப்பாற்றும் தன் தாயி தன் மகனை குடிச்சாத்தானே ஒதுக்கிறார். இந்த உண்மையை தெரிஞ்சு நல்லதை தெரிஞ்சு நடந்துக்கப்பா. குடிச்சா ஊரில நாட்டில உனக்கு ஏதாச்சும் மதிப்பிருக்க.
ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், அஞ்சாறு ஒரு கம்பிஞ்ச வச்சு நாலு மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியா இந்த நிலையாச்சி. அட அத்தனையும் போச்சு குடியா இந்த நிலையாச்சி. குடிதான் வேண்டாமப்பா குடும்பம் கெட்டு போகுமண்ணே. குடிதான் வேண்டாமப்பா குடும்பம் கெட்டு போகுமண்ணு அப்பவே சொன்னாங்க, நானும் கேட்கல, அத நானும் கேட்கல. விடிஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மாக்கு கடைய தேடி, விடிஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மாக்கு கடைய தேடி நடையா நடந்தேன், அதை எண்ணி பார்க்கலே, நானும் எண்ணி பார்க்கலே. அண்டா குண்டாவை எல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன், பொண்டாட்டி கொலுச வித்து பட்ட தண்ணி அடிச்சு புட்டேன். எல்லாவும் முடிந்தது, என் குடலும் தானே வெந்தது. எல்லாவும் முடிந்தது, என் குடலும் தானே வெந்தது. இப்ப கைகாலு நடுங்குது, பல குடும்பம் தெருவில் நிற்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரு ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், அஞ்சாறு ஒரு கம்பிஞ்ச வச்சிரு, நாலு மரசே நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியா இந்த நிலையாச்சி. அட அத்தனையும் போச்சு குடியா இந்த நிலையாச்சி. சுகமாயிருக்குமப்பா சொர்க்கத்துக்கு போவோமண்ணே. சுகமாயிருக்குமப்பா சொர்க்கத்துக்கு போவோமண்ணே. புதுசா குடிக்கையிலே மேலே பறந்தே, நான் மேலே பறந்தேன். இனிக்கிற விதம் இதப்பா இருக்க இருக்க கொள்ளு மப்பா, இனிக்கிற விதம் இதப்பா இருக்க இருக்க கொள்ளு அப்பா, எல்லாம் முடிஞ்ச பின்னே எல்லாம் இழந்தேன், நான் எல்லாம் இழந்தேன். குடிகாரன் பெத்த உள்ள நாதியத்தில் தெரியுதப்பா, கண்ணு ரெண்டு மங்குதப்பா, குடும்பம் தெருவில் நிற்கிறதப்பா. வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். இனிமே யாரும் குடிக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், அஞ்சாறு ஒரு கம்பிஞ்ச வச்சிருந்தேன், நாலு மரசே நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியா இந்த நிலையாச்சி. அட அத்தனையும் போச்சு குடியாய் இந்த நிலையாச்சு.